வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மீன் கழிவுகளை கொண்டு எப்படி நம்ம உரங்கள் தயாரிக்கிறது, அது எப்படி பூச்சி விரட்டியாக செயல்படுது, இந்த வெயில் காலத்தில் நமக்கு கண்டிப்பாக மீன் அமிலம் வச்சுருந்தா அது எந்த அளவுக்கு நம்ம செடிகளுக்கு ஒரு பச்சை தன்மையும் அதிக மகசூலும் கிடைக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு வழிவகை பண்ணலாம் அப்படின்னும் இதில் பார்க்கலாம். நம்மக்கிட்ட எத்தனை செடிகள் இருக்கோ அத்தனை செடிகளுக்கு தகுந்தவாறு நம்ம மீன் அமிலம் தயாரிச்சுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு மீன் அமிலம் தயாரித்தா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. அதனால் நம்ம கிட்ட இருக்கிற செடிகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம மீன் வேஸ்ட்டு வாங்கிட்டு வந்து அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் வந்து மார்க்கெட்டில் ஒரு அஞ்சு கிலோ பக்கெட்டு எடுத்துகிட்டு போயிட்டு தான் மீன் வேஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன். மீன் வேஸ்ட்டுக்கு யாரும் காசு கொடுங்கன்னு கேட்கக்கூட மாட்டாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போங்கம்மா, செடிக்கு எடுத்துகிட்டு போங்க, இதை வச்சு என்ன செய்வீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இல்லை இதில் உரம் தயாரிக்கணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க, இன்னும் வேணாலும் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் ரெடி பண்ணும்போது பிப்ரவரி பன்னெண்டாந்தேதி ரெடி பண்ணேன். ஆனால் இப்போ மார்ச் இருபத்தி அஞ்சில் தான் நான் அதை ஓப்பன் பண்ணேன். மெயினாக இது வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள்லேருந்து இருபத்தெட்டு நாளுக்குள்ளே அது நல்லா நொதிச்சு சரியான பக்குவத்துக்கு வந்துடும். ஆனால் நம்ம அதை சரியான பக்குவத்துக்கு வர்றதுக்கு சம அளவு நம்ம எடுக்கணும். மீன் கழிவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ, அரை கிலோ எடுக்கிறோமோ இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு மீன் வேஸ்ட் எடுக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம மீன் கழிவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சம அளவு நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ ஏதாவது ஒன்று போடலாம். வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது. இது பயன்படுத்தினா தான் சரியான பக்குவத்துக்கு நமக்கு வரும். அதே போல் தண்ணி ஒரு சொட்டு கூட அதில் விடக்கூடாது. அதே போல் வெல்லம் எடுக்கும் பொழுதும் நம்ம ஒரு லேயர் வந்து நம்ம மீன் கழிவும், அடுத்த லேயர் வந்து வெல்லமும் போடணும். அது கூட நம்ம முருங்கைக்கீரை இருந்ததுன்னா அது ஒரு கைப்பிடி போடலாம். ஆனால் அந்த முருங்கைக்கீரையிலையும் தண்ணி இருக்கக்கூடாது. முருங்கைக்கீரையை அலசி முருங்கைக்கீரையை எடுத்துகிட்டு போய் அதில் அந்த மீன் கழிவில் போடக்கூடாது. ஏன்னா இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது தண்ணி படக்கூடாது. தண்ணி படாமல் இருந்தால் தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணி பட்டுச்சுன்னா கெட்டு போயிடும், புழுக்கள் வரும், நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் அது வீணாக போயிடும். அதனால் முருங்கை இலை வந்து உருவுனிங்கன்னா அந்த இலையை மட்டும் அப்படியே காய வச்சு, இல்லை இலையை கூட காய வச்சு கூட நம்ம போடலாம். ஆனால் நம்ம இப்போ வந்து வெறும் மீன் கழிவும் வெல்லமும் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் போட்டு ஃபில் பண்ணி கரெக்டாக நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு முறை வந்து நம்ம சமையலுக்கு வீட்டுக்கு வாங்கின மீன் கழிவை வந்து அது ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி தான் இருந்தது. அதை மொ மொதல் மொதல் ஒரு சின்ன குவான்டிட்டி போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுக்கலாம். எதுக்காக நம்ம இந்த மீன் அமிலம் செய்கிறோம் அப்படின்னா, பூக்காத செடிகளும் பூக்க ஆரம்பிக்கும், காய்க்காத செடிகளும் காய்க்கும். பூக்காத செடிகள் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ரீபாட் பண்ணி வச்சுருக்க பாரிஜாதம். இதில் வந்து ரொம்ப நாளாக பூக்களே வரலை. அதனால தூக்கி இதை வேறு ஒரு தொட்டியில் மாற்றி வச்சு அதுக்கப்புறமா நிறைய இலைகள்லாம் இது கொட்டினதுக்கப்புறமா இப்போ பார்த்தா இலைகள் கம்மியாக இருக்குது, ஆனால் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் வந்து மீன் அமிலம் வந்து ஒரு நல்ல ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கி தான் இது. அதனால் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு கூட அது கெட்டு போகாது. ஆனால் தண்ணி படாமல் இருக்கணும். அந்த டப்பா தண்ணி பட்டுருச்சுன்னா கெட்டு போயிடும். நம்ம மீன் அமிலம் செய்யும்போது சம பங்கு மீன் கழிவும் வெல்லமும் சம அளவு இருக்கணும். அதில் கம்மியாக இருந்தாலும் வெல்லம் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரியான ப்ராசஸில் கிடைக்காது. அதனால் கூட கொஞ்சம் அதிகமானாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீங்கள் வெல்லமோ பனங்கருப்பட்டியோ எதில் செய்கிறீங்களோ அதை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். கம்மியாக போட்டுட்டு அப்புறம் எனக்கு சரியாக வரலை அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதனால் சம அளவு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம் வெல்லம். நான் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டு அதை நல்லா ஃபில் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வைக்கும்போதும் அதே மாதிரி ஈக்களோ இல்லை எறும்புகளோ அதில் போய் உள்ளே நுழைஞ்சு நுழையாத அளவுக்கு நம்ம மூடி வைக்கணும். முக்கால்வாசி நம்ம வெல்லம் போடுறதுனால ஈக்கள் வரும். அதெல்லாம் பார்த்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி மூடி வைக்கணும். இந்த மீன் அமிலத்தில் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கியாக தான் செயல்படும். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மட்டும்தான் பூச்சி விரட்டியாக பயன்படும். இந்த எழு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் எப்படி பயிர் வளர்ச்சி ஊக்கியாக செயல்படுதுன்னு யோசிச்சோன்னா, மீன் கழிவும் நம்ம போடுற வெல்லமும் அதோட மீனில் இருக்க புரதங்கள் வந்து நுண்ணுயிர்களாக வந்து செரிக்கப்படுது. செரிக்கப்பட்டு அதை அமினோ அமிலங்களாக பிரிக்கிறதுனால நைட்ரஜன் சத்து வந்து நிறைஞ்சி காணப்படும். நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் பயிரோட வளர்ச்சி ஊக்கியாக இருக்கிறது மட்டும் பயிர்கள் வந்து நன்கு பச்சை பிடித்து, அதாவது பசு பச்சை பசேர்னு பச்சை பிடித்து வளர்கிற ஒரு தன்மைக்கு இது உதவுது இந்த மீன் அமிலம். நம்ம மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்துகிறது இல்லாமல் விவசாயிகளே இப்போ நிறைய பேர் வந்து யூரியா பயன்படுத்துறதுக்கு பதிலாக இது போல் மீன் அமிலம் ரெடி பண்ணி தான் பேரல் பேரலாக ரெடி பண்ணி அதில் மீன் அமிலம் ரெடி பண்ணி தான் யூரியாவுக்கு பதிலாக கொடுக்குறாங்க. அதனால் மீன் அமிலம் வந்து பஞ்சகவ்யாவை விட ஒரு சிறந்த ஒரு உரம்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இதில் இன்னும் வேறு என்னென்ன சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மணிச்சத்து, தழைச்சத்து, அதாவது பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் அதிகப்படியாக இருக்குது. பாஸ்பரஸ் எப்படி அதிகமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மீனோட முட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள் கூட நல்ல ஒரு நொதிச்ச தன்மையில் நம்ம வடிகட்டும் போது பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதை வடிகட்டி எடுக்கும் பொழுது, அந்த வேஸ்ட்டை வடிகட்டி எடுக்கும்போது உங்களுக்கு அது அப்படியே சாஃப்டான மாதிரி நல்லா நொறுங்குன மாதிரி ஆகும். அதனால தான் அதில் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது மீன் அமிலத்தில். நம்ம மாடி தோட்டம் வச்சுருந்தாலே மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக நம்ம வெறும் தண்ணி மட்டும் கொடுத்தா பத்தாது செடிகளுக்கு. நம்ம மீன் கறி அலசுகிற தண்ணி, அப்புறம் அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, மாவு மீதமாயிருச்சுன்னா அந்த தண்ணி, அது எல்லாத்தையும் நம்ம தயிர் ரொம்ப புளிச்ச தயிர், இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு நாள் ரெ ஒரு ரெண்டு நாள் போல் நம்ம அதை மூடி வச்சுருந்தாலே உங்களுக்கு அதில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அதே போல் தான் இதுலேயும் வந்து நமக்கு நல்லா நொதிச்சு ஒரு நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு நமக்கு அதன் அந்த செடிகளுக்கு நீங்கள் ஊற்றி பாருங்கள். ஊற்றி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். மாடி தோட்டம்னாலே மெயினாக இந்த மீன் அமிலம் இருக்கணும். மீன் அமிலம் செய்ய பிடிக்காதவங்க வாழைப்பழ கரைசல்னு சொல்லி அது செய்யலாம். வாழைப்பழமும் வெல்லமும் ரொம்ப கனிஞ்ச வாழைப்பழம், அதாவது கடையில் போய் கேட்டால் தெரியும், அவங்க வந்து நாளைக்கு விற்காது அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறதுக்கு வச்சுருப்பாங்க, இல்லை மாட்டுக்கு போடுறதுக்கு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்தால் ரேட்டு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்தோம் இதே போல் நம்ம வெல்லம் போட்டு நம்ம இதே மாதிரி ஒரு ஏழு நாளோ இல்லை இருபத்தோரு நாளோ வச்சுருக்கலாம். ஆனால் அதுலேயும் தண்ணி படக்கூடாது. அது மாதிரி வச்சுருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமிலத்தன்மை, நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு ஒரு அமிலத்தன்மை கிடச்சிரும். நம்ம வந்து ஒரு இருபத்தோரு நாள் இருபத்தெட்டு நாள் வச்சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்ததுனாலையும் ஏற்கனவே நம்மக்கிட்ட பழைய கரைசல்லாம் இருந்ததுனால நான் இதை கொஞ்ச நாள் கழித்து திறக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நாள் கழித்து தான் நான் திறந்தேன். இருபத்தி அஞ்சாந்தேதி மார்ச் இருபத்தஞ்சி பிப்ரவரி பன்னெண்டாந்தேதி வாங்கிட்டு வந்து இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி டைட்டாக மூடி நல்லா செல்லோ டேப்பு போட்டு ஒட்டிட்டேன். ஏன்னா அப்போ தான் எறும்பெல்லாம் உள்ளே போகாது. ரெண்டாவது வந்து அந்த வாசனைக்கு வீட்டு சைடு பூனைகள்லாம் வரும், அதனால் அதுக்கிட்டே இருந்து நம்ம பாதுகாப்பாக வைக்கணும். அதனால் நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு செல்லோ டேப்பை போட்டு நல்லா ஒட்டிட்டேன். ஒட்டிட்டதுக்கப்புறமா அந்த அதை ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம வச்சிடலாம். இருபத்தொன்னுலேருந்து இருபத்தெட்டு நாளில் நமக்கு கரெக்டான ப்ராசஸ்க்கு வந்துடும். நான் வந்து ஒரு நாற்பது நாளைக்கு மேலே தள்ளி தான் நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே வச்சுருந்தேன். ஏன்னா வேறு வேறு கரைசல்கள்லாம் நம்மக்கிட்ட இருந்ததுனால இதை பொறுமையாக எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருபத்தோரு நாற்பது நாள் கழித்து தான் நான் இதை ஓப்பன் பண்ணவே செஞ்சேன். இது என்ன பூன்னு உங்களுக்கு தெரியுதா? இது ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் இந்த பூவை பற்றி காமிச்சிருக்கோம். இது வந்து வெங்காயத்தோட பூ. நானும் பார்த்ததில்ல, தானாக முளைச்சிருந்தது வெங்காயம். அந்த அதில் பூ வந்திருந்தது. அந்த பூ அப்படியே விட்டுட்டேன் நான். நல்லா காஞ்சி போயிடுச்சு. அதை உதுத்துனா இது மாதிரி உள்ள கருப்பு கலர்ப்பாக விதை இருக்குது. இதுதான் வெங்காய விதை. இந்த வெங்காய விதையும் நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டோம். அடுத்து தானாக முளைக்கிற செடின்னு பார்த்திங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி. இந்த செடி வந்து சில தொட்டிகள்லாம் தானாக முளைக்கும். நம்ம வந்து போடாத விதைகள் கூட நம்ம மாடி தோட்டத்தில் முளைக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம போடுற தொழு உரத்தினாலையும் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து இந்த மீன் அமிலத்தை நாற்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே எந்த அளவுக்கு, அதாவது ஒரு புழுவோ இல்லை நல்ல ஒரு நொதித்தல் தன்மை இல்லாமல் இருக்கிறதா, எப்படி இருக்குது, ஒரு கெட்ட ஸ்மெல் வருதா என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு நாற்பது நாள் கழித்து இதை ஓப்பன் பண்ணுறேன். மீன் எல்லாம் வந்து இதுவே பக்கெட்டு பத்தலை, இன்னும் கொஞ்சம் பெரிய பக்கெட்டில் நம்ம போட்டிருக்கணும். ஆனால் மேலே வந்து அந்த நொதிச்சு மேலே வந்து நின்றுட்டு இருந்தது. இன்னும் நல்லா உள்ளே அமுங்கி இருக்கணும். நான் குச்சியை வச்சு குத்துனதுக்கப்புறம் எல்லாம் நல்லாவே ப்ராசஸ் ஆகியிருந்தது. எந்த இடத்துலையும் ஒரு கெட்ட ஸ்மெல்லும் இல்லை, ஒரு புழுக்களே இல்லை. புழு இல்லாமல் இருந்ததே ஒரு நல்ல விஷயந்தான். இது சரியான ப்ராசஸில் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து வடிகட்டணும். இதை ஒரு பெரிய ஜல்லடை எடுத்துகிட்டு வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டும் போதும் நம்ம ஒரு தண்ணி இல்லாத பாத்திரத்தில் தான் வடிகட்டி வைக்கணும். தண்ணி இருந்ததுன்னா அது நம்ம சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணி படக்கூடாது எதுலேயும் அந்த நம்ம அமிலத்தை வைக்கிறத. அதனால் நல்லா ஒரு பெரிய ஜல்லடையில் ஒரு பெரிய பக்கெட்டில் தான் போட்டு நான் மொதல் வடிகட்டினேன். வடிகட்டிட்டு இந்த மீனோட நம்ம சக்கையாக புழிஞ்சி எடுத்துகிறோம் இல்லையா, அந்த வேஸ்ட்டு அந்த வேஸ்ட்டு கூட வேஸ்ட்டே கிடையாது. அதையும் நம்ம எப்படி செடிகளுக்கு பயன்படுத்தலான்னு தான் பார்க்கணும். அதனால் மொதல் எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக வடிகட்டி ஒரு பெரிய டப்பா வச்சுருந்தேன். அந்த டப்பாவில் அந்த டப்பா ஈரம் இல்லாமல் இருக்கணும். அதில் தூக்கி ஊற்றி வச்சுட்டேன். அந்த டப்பாவுக்கு இப்போ ஒரு முக் முக்கால் டப்பா அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. இந்த மீன் வேஸ்ட்டெல்லாம் பாருங்கள், இது கொஞ்சம் கூட ஸ்மெல்லே வரல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமிலமாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மீன் அமிலத்தில் இன்னும் வேறு என்னென்ன பயன்பாட்டுக்கு மீன் அமிலம் உதவுது? அதாவது நம்ம இதை மண்ணுக்கு இதை வடிகட்டி அந்த தண்ணியை அதை நம்ம வடிகட்டி அப்படியே டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. அது கூட நம்ம டைல்யூட் பண்ணணும். அதாவது ஒரு லிட்டருக்கு இருபது எம்எல் கொடுக்கலாம், இல்லை பத்து எம்எல் கொடுக்கலாம். அது போல் நம்ம அளந்து நம்ம மீன் அமிலத்தை பயன்படுத்தணும். அப்படியே வந்து டைரெக்டாக பயன்படுத்தக்கூடாது. நம்ம இதை டைல்யூட் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது வேர் பகுதி நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ரெண்டாவது தண்டு நல்ல ஒரு திடமான தண்டாக வளரும். இதுதான் நம்ம வடிகட்டி வச்சுருக்க டப்பா. இந்த வடி வட்டி வச்சுருக்க டப்பா வந்து இது வரும் நமக்கு ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு வரும். ஏன்னா நமக்கு செடிகள் நிறைய இருக்கிறதுனால. அதனோட சக்கையும் எடுத்து நான் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு இப்போ வடிகட்டி எடுக்கும்போது மணி ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாளைக்கு இதை செடிகளுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த சக்கையை கூட நான் ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு திரும்பவும் தண்ணி இருக்கிற ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு அதை திருப்பி கொஞ்சம் அதை வடிகட்டி அந்த தண்ணியை தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு தான் நான் இந்த சக்கையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சக்கையை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே போடக்கூடாது. இதை நம்ம ஒரு ஒரு தொட்டிலையும் பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே நம்ம மண்ணில் போட்டுட்டு மேலே காய்கறி வேஸ்ட்டு கழிவு வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டு மண் போட்டு நல்லா மூடிடுங்க. மேலாப்பில் மண் மேலே போடாதீங்க. மேலாப்பில் மண் மேலே போட்டிங்கன்னா பூனை வரும், காக்கா வந்து உட்காரும், மற்றபடி எல்லா இடத்தையும் அசிங்கப்படுத்தி வைக்கும். அதனால் நம்ம வந்து நல்லா அந்த வேஸ்ட்டை வந்து கீழே போடாமல் அதையும் பள்ளம் தோண்டி மண்ணில் நம்ம பயிர் பண்ணியிருக்க தொட்டிக்குள்ளேயே நம்ம ஒரு ஓரத்துலேயே போட்டு நல்லா மண் போட்டு ஃபில் பண்ணிடுறோம். ஒரு புள்ளி அளவு ஒரு விதை இருந்தால் அந்த விதை கூட நமக்கு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு நமக்கு பல விதைகள் கொடுக்கக்கூடியது. ஆகையால் நமக்கு வளர்க்கக்கூடிய சூழ்நிலையும் நமக்கு வளர்க்கக்கூடிய வசதியும் இருந்ததுன்னா தாராளமாக மாடித்தோட்டம் அமைங்க. மாடித்தோட்டம் அமைக்கிறதுனால நமக்கு வாரத்தில் ஒரு மூணு நாள் இயற்கையான ஆர்கானிக் முறையில் நமக்கு கீரைகள் காய்கறிகள்லாம் கிடைக்கும். அந்த நம்ம வடிகட்டி வச்ச மீன் கழிவை திரும்பவும் நம்ம ஒரு முறை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு அந்த கழிவுகள் தான் நம்ம மண்ணுக்கு சேர்த்தோம். அந்த மீன் கழிவு தண்ணியில் அதை எடுத்து வச்சுருந்தா அது கூட நம்ம கூட கொஞ்சம் தண்ணி கலந்து தான் நம்ம செடிகளுக்கு ஊற்றணும். அதாவது நான் ஒரு பத்து லிட்ரு பக்கெட்டுக்கு ஒரு அரை லிட்டர் கப்பு அளவுக்கு நான் அந்த மீன் கழிவு தண்ணியை ஊற்றி தான் அது கூட டைலூட் பண்ணி தான் நம்ம செடிகளுக்கு ஊற்றணும். அதனால் ஒரு லிட்டருக்கு இருபது எம்எல் இல்லை ஒரு பத்து பதினஞ்சு எம்எல் கூட ஊற்றலாம். ஆனால் அப்படியே டைரெக்டாக தான் ஊற்றக்கூடாது. தண்ணியில் கலந்து நம்ம ஊற்றும் போதே தெரியும் உங்களுக்கு அதில் எவ்வளோ சத்துக்கள் மிதக்குதுன்னு. ஆகையால் மீன் அமிலம் வந்து ஒரு பஞ்சகவ்யாவை விட ஒரு சிறந்த உரம்னு சொல்லி விவசாயிகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதே போல் எளிய முறையிலையும் தயாரிக்கக்கூடியது தான் இந்த மீன் அமிலம். பஞ்சகவ்யா தயாரிக்கணும்னா நமக்கு மாட்டு கோமியம் வேணும், மாட்டு சாணம் வேணும், இதெல்லாம் அது கூட இன்னும் நிறைய பொருட்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும். இது ரெண்டே ரெண்டு பொருள் தான். இந்த ரெண்டு பொருளும் அதுலேயும் ஒரு பொருள் வந்து காசே தேவையில்லை. விலை கீழே கொட்டக்கூடிய நம்ம அந்த வேஸ்ட்டு குப்பையிலேருந்து தான் நமக்கு இந்த அமிலமே கிடைக்கிது. அதனால் மீன் கழிவுகளை கொண்டு விலை குறைந்த அளவில் நமக்கு அதிக மகசூல் எடுக்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உரம் எதுவுமே கிடையாது. மண்ணும் நல்லா வளப்படும். இப்போ நமக்கு வர்ற வெயில் காலம், அதாவது வறட்சியான காலம், ஒரு நாளைக்கு செடிக்கு நம்ம ரெண்டு வேளை தண்ணி ஊற்றணும் கண்டிப்பாக. ஆகையால் இந்த மாதிரி வறட்சியான காலத்தில் கூட நமக்கு கை கொடுக்குதுன்னா அது மீன் அமிலம்தான். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத பக்க விளைவுகளற்ற மீன் அமிலத்தை நாமே தயாரித்து இதை பயன்படுத்தி நம்ம ஒரு லாபகரமாக, அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளால் தயாரித்து நம்மளே ஒரு ஈல்டு எடுக்க முடியும்னா அது மீன் அமிலம்தான் பெஸ்ட்டு. அதனால் இதை நம்ம எப்பயுமே கைவசம் வச்சுருக்கணும். கைவசம் வச்சுருந்தா தான் நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலேயே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம தயாரிக்க வேண்டியது இருக்காது. இது ஆறு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கெட்டு போகாது. இதை சரியான முறையில் பக்குவப்படுத்தி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம பத்து நாளைக்கு ஒரு வாட்டி பூக்கிற தருணத்துலேயும் காய்க்கிற தருணத்துலேயும் நம்ம கொடுத்தோன்னா பூக்களும் கொட்டாது, காய்களும் கொட்டாது, நமக்கு அதிகப்படியான ஈல்டுகள் கிடைக்கும். தலைச்சத்து வந்து தொண்ணூறு சதவீதம் தரக்கூடியது பயிர்களுக்கு. பயிர்களும் ஒரே சீராக வளரும், தரமான காய்கறிகளாக கிடைக்கும். நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை வந்து மண்ணில் வந்து நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால தான் நம்ம இதை ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை நம்ம மண்ணுக்கு கொடுக்குறோம். சில நேரங்களில் எலி போன்ற தொல்லையெல்லாம் இருக்கும் நம்ம மாடி தோட்டத்தில். அந்த எலி போன்ற தொல்லைகளுக்கும் இது குறைக்குது. இந்த மீன் அமிலத்தை நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் தெளிக்கலாம். எல்லா செடிகளோட மண் வேர்களுக்கும் நம்ம ஊற்றலாம். இது இந்த செடிக்கு தான் அந்த செடிக்கு தான் இல்லை, காய்கறி செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள், மரங்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதை எந்த அளவுக்கு நம்ம உரங்கள் கொடுத்து செடிகளை வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கண்டிப்பாக ஈல்டுகள் கிடைக்கும். அதே போல் செடிகளை கவாத்து பண்ண மறக்காதீங்க. ஒவ்வொரு செடிகளையும் நம்ம எப்போவுமே கவாத்து பண்ணி விடணும். அது ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா அதுலேருந்து பூக்களும் காய்களும் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக கவாத்தும் பண்ணி விடுங்க. இது பார்த்திங்கன்னா கத்தாழை. இதுக்கு முன்னால் நம்ம வீடியோ போட்டிருப்போம் இந்த கத்தாழையை பற்றி எப்படி தயாரிக்கிறதுன்னு. நமக்கு நிறைய கத்தாழை இருந்தது, அதை போட்டு அதுவும் நம்ம ஒரு வாரம் கழித்து அதை எடுத்து வடிகட்டி நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். இது அதில் மீதி இருந்த தண்ணி. எந்த ஒரு இதுவும் நம்ம உரம் தயாரிக்கும் போது திறந்து வைக்கவோ இல்லை ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் திறந்து வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டிங்கனாலே அதில் ஈ முட்டை போடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும். அதனால் எப்பயுமே நம்ம வந்து மூடியே தான் வைக்கணும். மூடி வச்சா எத்தனை நாள் ஆனாலும் கெடவே கெடாது. நம்ம தேவையானப்போ தேவையான தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வரலாம். எப்பயுமே நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா வகையான கரைசல்களும் நம்ம எப்பயுமே வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றி மாற்றி எல்லா கரைசலும் கொடுக்கலாம். கண்டிப்பாக முட்டை கரைசல், மீன் அமிலம், வாழைப்பழ கரைசல், அப்புறம் பெருங்காய கரைசல், இன்னும் கேட்டிங்கன்னா இந்த கடலை புண்ணாக்கு, இது போல் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டு வரும்போது நம்ம செடிகள் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், நமக்கு நிறைய ஈல்டும் கிடைக்கும், குறைந்த செலவாகும் மாடி தோட்டத்துக்கு.